கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து அற்புதமாக அதிசயமாக உங்களுக்கு நடப்பித்து தந்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் ஜோன் ஆஃப் ஆர்க். இவருடைய பிறப்பு ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி நானூற்றி பனிரெண்டாம் வருடம். இவருடைய இறப்பு முப்பத்தி ஓராம் தேதி மே மாதம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஓராம் வருடம். இவருடைய நாடு பிரான்ஸ். இவருடைய தரிசன பூமி பிரான்ஸ். ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு இதே நாள் மே மாதம் முப்பத்தோராம் தேதி பத்தொன்பது வயது இளம்பெண் மரத்தில் கட்டப்பட்டவளாய் தீயில் உயிருடன் கொளுத்தப்பட்டாள். கொடுங்கோலர்களால் வேடிக்கை பார்க்க அத்தீயின் நடுவே அவள் உதடுகள் இயேசுவே இயேசுவே என்று முணுமுணுக்க உடல் எரிந்து உயிர் பிரிந்தது. பதினாறு வயதில் ஆண்டவரிடமிருந்து இறை செய்தியை பெற ஆரம்பித்தாள் இந்த ஜோன் ஆஃப் ஆர்க். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு மக்களிடம் கூறுவது இவளது வழக்கம். அன்று உடனே போய் பிரான்ஸ் நாட்டு மன்னருக்கு உதவி செய் என்று துணிக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைக்கு உடன்பட்டு தம் நாட்டை திரும்ப பெற அரசருக்கு உதவி புரியும்படியாக கடந்து சென்றாள். கட்டளை வந்ததும் வீரமுடன் எழும்பினாள் ஜோன். தன் தலைமுடியை கத்தரித்தாள். போர் வீரர் போன்று உடை அணிந்தாள். மன்னரை சந்தித்து நடந்ததை விளக்கினாள். திருச்சபை தலைவர்கள் கூட்டம் ஜோனை பரிகாசம் செய்தது. இப்பெண்ணால் என்ன செய்ய முடியும் என்று ஏளனம் செய்தனர். மன்னர் யோசித்தார். சிறு படை ஒன்றை கொடுத்தார். அதன் உதவியால் ஆர்லியன்ஸ் என்ற நகரை கைப்பற்றினாள். நான்கு வெற்றிகளை குவித்தாள் ஜோன்.
மதவாதிகள் ஜோனை சந்தேகித்தனர். அவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. கடவுள் தங்களிடம் பேசாது இந்த சிறுவனிடம் பேசியதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் ஒரு புரட்டுக்காரி என்று தீர்ப்பிட்டனர். திருச்சபைக்கு புறம்பாக்கப்பட்டாள். தனக்கு எதிராக கூறப்பட்ட அத்தனை அவதூறுக்கும் சரியான பதிலை ஆணித்தரமாக கூறினாள். இது மதவாதிகளை நடுங்கச் செய்தது. எனினும் ஜோனுக்கு மதவாதிகள் மரண தண்டனை விதித்தனர். ஜோன் தன் வாழ்வை பரிபூரணப்படுத்தினாள். கடவுள் தனக்கிட்ட பணியை நிறைவேற்றி முடித்தாள். புனிதர் என்ற பட்டமும் பெற்றாள். அன்பரே, கடவுள் உங்களுக்கு கொடுக்கும் பணியை அடையாளம் கண்டு கொண்டீர்களா? சி டி ஸ்டட் எப்படியாக சொல்லுகிறார்? எனக்காக கிறிஸ்து மரித்திருப்பாரானால் அவருக்காக நான் செய்யும் தியாகம் எதுவுமே பெரியதல்ல என்று அவர் சொல்லுகின்றார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளை, பத்தொன்பது வயதில் மரித்து போனாள் இந்த ஜோன் ஆஃப் ஆர்க். ஆண்டவருடைய வார்த்தையை தெளிவாக கேட்டு சாதாரண ஒரு சிறு பெண்ணாய் வாழ்ந்த இவள் அரசனுக்கு உதவி செய்து நாட்டுக்கு எதிராக போரிடுகிறவர்களோடு, அந்நியரோடு, ஆங்கிலேயரோடு யுத்தம் நடப்பிக்க தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாள். யோசித்து பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையின் மேல் அவள் எவ்வளவு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலே உறுதியாக இருந்தாள். அதேபோல் இராணுவ உடை தரித்து யுத்தத்தை நடப்பித்து வெற்றியும் பெற்றாள். அது மாத்திரமல்ல, அவளிடம் ஆண்டவர் பேசினதை அங்கிருந்த மதவாதிகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் இந்த நாட்களிலே யாவரோடும் பேசுகின்றார், யாவரோடும் இடைபடுகின்றார். அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற அனைவரோடும் இடைப்படுகின்றார். ஆகவே கோட்பாடுகள் என்கின்ற பெயரிலே, சட்டத்திட்டங்கள் என்கின்ற பெயரிலே ஒரு சாதாரண மனிதனிடத்தில், மனுஷனிடத்திலே கர்த்தர் செயல்படுவதை புறந்தள்ளிவிடக்கூடாது. அவர்களிடமிருந்து வருகிற கர்த்தருடைய வார்த்தையை அலட்சியம் செய்துவிடக்கூடாது. காலம் நிறைவேறி வருகிறது. கர்த்தர் யாவரோடும் இருந்து பேசுகின்றார். ஆகவே பேசப்படுகிற வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையா என்று நாம் கவனித்து அதற்கு செவி கொடுக்க வேண்டும். பேர் புகழ் அந்தஸ்தோடு இருக்கிறவர்களோடு மாத்திரம்தான் கர்த்தர் பேசுகிறார் என்கின்ற நிலையை நாம் மறந்துவிட வேண்டும். கர்த்தர் தமக்கு சித்தமானதை தம்முடைய பிரியமானவர்கள் மூலமாக நடப்பிக்கிறார் என்பதை உணர்ந்து நாம் செயல்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா பதினேழாம் அதிகாரம், ஏசாயா இருபத்தி மூன்றாம் அதிகாரம், எபிரேயர் மூன்று முதல் ஐந்து அதிகாரங்கள். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.